இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசு சிந்தனை அறிவிப்பும் அர்ப்பணமும். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 26 முதல் 38 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மனித குல வரலாற்றில் நிகழ்ந்த விவரிக்க இயலாத மாபெரும் இறைவனது செயல் குறித்த அறிவிப்பு இப்பகுதியில் வருகிறது. சக்கரியாவுக்கு யோவானின் பிறப்பை அறிவித்த கபிரியேல் நாசரேத் என்னும் ஊரை சேர்ந்த மரியா என்ற ஓர் எளிய பெண்மணி இடத்துக்கு கடவுளால் அனுப்பப்பட்டார். அவர் தாவீதின் வழிமரபின யோசேப்புக்கு மன ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தார். உலக மீட்ப கிறிஸ்தின் தாயாக அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட இறைவனது செயலின் மாட்சியை மிகுந்த நயத்துடன் விளக்கிறது என்றால் மிகையே அல்ல. மன ஒப்பந்தம் செய்யப்பட்டு திருமணத்திற்காக காத்திருக்கையில் கபிரியேல் மரியாவை தேடி வந்தார். அருள் மிக பெற்றவரே வாழ்க என வாழ்த்தினார். அவர் இறை அருளை பெற்றவர் மட்டுமல்ல, இறை அருள் நிறைந்தவர் என்று லத்தீன் மொழிபெயர்ப்பு ஒன்றில் காணப்படுகிறது என விவிலிய அடிக்குறிப்பு சுட்டுகிறது. எல்லா பெண்களிலும் மிக பெரிய பேறு பெற்றவர் தூய கன்னிமரியன்னையே. ஏனெனில் ஆண்டவரின் தாய் என்றும் திரு அவையின் கிழக்கு மேற்கு மரபுகளின் முறையே கிறிஸ்தின் தாய், கடவுளின் தாய் என்றும் வழிபாடுகளில் அவர் அழைக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கே கபிரியேலை கண்டு முதலில் அச்சமுற்ற மரியா அவருடைய வாழ்த்தலை கேட்டவுடன் சிந்தனைக்குட்படுகிறார். மரியா இது எப்படி நிகழும் என்று கேள்வி கேட்டார். அவருக்கு கபிரியேல் இச்செயல் தூய ஆவியாரின் புதிய படைப்பு செயலாயிருக்கும் என விளக்குகிறார். மரியா உடனே, நான் ஆண்டவர் அடிமை, உம் சொற்படி எனக்கு நிகழட்டும் என தம்மை கடவுளுக்கு அர்ப்பணித்தார். அன்பார்ந்தவர்களே, கபிரியேல் தூத அன்னை மரியாவுக்கு தோன்றி கடவுளின் அருளை பெற்றுள்ளீர். கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர், அவர் உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார் என்று இயேசுவின் பிறப்பை முன் அறிவித்த நன்னாளே இந்நாள். இயேசுவின் பிறப்பு அறிவிக்கப்பட்ட அந்த நாளைப் போலவே அறிவிக்கப்பட்ட அன்னை மரியாவும் நற்பேறு பெற்றவர். அவர் வழியாகத்தான் இந்த உலகின் மீட்ப பிறக்க உள்ளார்.
இந்த அறிவிப்பை பெரும் பேற்றை பெற்ற மரியா, நான் ஆண்டவரே அடிமை, உம் சொற்படி எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி தம்மை அர்ப்பணித்தார். இறை திருவுளத்திற்கு தம்மை கையளித்தார். நம் அன்னை மரியாவின் விசுவாச அறிக்கை இது. இன்றுதான் அறிக்கையிட்டதை தன் வாழ்வின் இறுதி வரையிலும் வாழ்ந்து காட்டினார். இந்த விசுவாச அறிக்கையின் அடிப்படையில் தன் வாழ்க்கை முழுவதும் கட்டியெழுப்பினாள். அவர் வாழ்வின் எல்லா நிகழ்வுகளிலும் வலுவூட்டி வழிநடத்தி சென்றது இந்த விசுவாச அறிக்கை. தன் விசுவாச அறிக்கை குருட்டு நம்பிக்கை அல்ல, மாறாக ஆழ்ந்த அறிவுபூர்வமானது என்பதை மரியா தன் பல்வேறு கேள்விகளில் உறுதிப்படுத்துகிறார். வானதூதரின் வாழ்த்தில் மயங்கிவிடவில்லை, மிக பெரிய பதவியிலும் அசந்து விடவில்லை. தன் கேள்விகளை கேட்கிறார், சந்தேகங்களை நிவர்த்தி செய்கிறார். வானதூதரால் சொல்லப்பட்ட செய்தியின் சான்றுகளை உறுதி செய்கிறார். அறிவுபூர்வமாக சில உண்மைகளை கண்டபின் அறிவுக்கு அப்பாற்பட்ட ஆண்டவரின் ஆற்றலுக்கு தன்னை அர்ப்பணிக்கின்றார். இவ்வாறு விசுவாசத்திற்கு விளக்கம் தருகிறார் அன்னை மரியா. ஆகவே விசுவாசம், கடவுள் நம்பிக்கை, இவை மூட நம்பிக்கை அல்ல. அறிவில் ஆரம்பமாகி ஆண்டவரின் அருகில் நிறைவடைவது முழுமையாக அதன் காரண காரியங்களை அறிவுபூர்வமாக தெரிந்து கொண்ட காரணத்தால் தன் வாழ்வில் எல்லா சூழ்நிலையிலும், குறிப்பாக நிரபராதியான தன் அன்பு மகனை இளம் வயதில் குற்றவாளியாக சிலுவையில் அறைந்து கொண்டதை அமைந்த உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ள முடிந்தது. இது விசுவாசம். நான் ஆண்டவரை அடிமை என்ற தன் வாழ்க்கை வடிவம் இந்த விசுவாச அறிக்கையும் வாழ்வும் நம் அன்னை உலகம் போற்றும் பெண்ணாக, விண்ணக அரசியாக உயர்த்தியுள்ளது. அந்த அன்னையை வேண்டுவோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க. இனிது வாழ்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது இறை அழைப்பை உணர்ந்து வாழ்கின்றேனா? இறை அழைப்பை அர்ப்பண உணர்வுடன் செயல்படுத்துகின்றேனா? எனது நம்பிக்கை அறிக்கையின் வாழ்க்கை முறை எவ்வாறு இருக்கிறது? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நான் இறை அழைப்பை உணர்ந்து வாழவும் அதற்கேற்றவாறு அர்ப்பண வாழ்விலே சிறந்து விளங்கவும் நம்பிக்கை அறிக்கையின்படி செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.